வணக்கம் Chennai Tamil News நேயர்களே. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரீசெண்டாக இந்தியாவில் COVID-19 cases அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அதில் நம்ம என்னெல்லாம் முக்கியமான விஷயம், நம்ம எதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், அந்த இன்ஃபர்மேஷன்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா பெரும்பாலும் இது யாருக்குமே தெரியாமல் இருக்குது. இன்னும் அந்த கேசஸோட ரேட்ஸ்லாம் அதிகமாகிட்டே இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம ஒரு 4 விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். முதல் விஷயம் கரண்ட் சுச்சுவேஷன், இப்போது இன்றைக்கி என்ன நிலமையில இருக்குது COVID-19 cases இந்தியாவில். ரெண்டாவதாக யார் யார் இதெல்லாம் வந்து பயப்படணும், யார் யார் சேஃபாக இருக்கணும், என்ன மாதிரியான ப்ரிகாஷன்ஸ் எடுக்கணும். மூணாவதாக எந்தெந்த கவர்மெண்ட்லாம் என்னென்ன ப்ரிகாஷன்ஸ் எடுத்திருக்காங்க, மாஸ்க்லாம் மேண்டட்டரி பண்ணிட்டாங்களா இல்லையா, அதை பற்றி பார்க்க போகிறோம். நாலாவதாக பார்த்தீங்கன்னா நியூ வேரியன்ட்ஸ்லாம் நிறைய பரவிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. புது புது வேரியன்ட்ஸ், அந்த வைரஸ் மியூட்டேட் ஆகி அதோட புது வேரியன்ட்ஸ் வேக்சினேஷன் பண்ணவங்களுக்கும் அஃபெக்ட் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொதல் பாயிண்ட்டாக நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கரண்ட் சுச்சுவேஷன், அதாவது தற்போதைய நிலவரம். இன்றைக்கி மட்டும் இந்தியாவில் எத்தனை COVID-19 cases register ஆகிருக்குன்னா 4026 active COVID-19 cases report பண்ணியிருக்காங்க. அதாவது நேற்று இருந்ததுலேருந்து 500 cases extra. Ministry of Health and Family Welfare, அவங்க இந்தியாவோட கவர்மெண்ட் மினிஸ்ட்ரி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடந்த 24 மணி நேரத்தில் 5 ஃபேட்டாலிட்டிஸ், அதாவது COVID-19னால 5 பேர் உயிரிழந்திருக்கிறதா அவங்க தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ எந்தெந்த ஸ்டேட்ஸ்லாம் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு, எந்தெந்த ஸ்டேட்ஸில் என்னென்ன எவ்வளோ கேசஸ் COVID-19 register ஆகிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். கேரளாவில் 1416 கேசஸும், மகாராஷ்டிராவில் 494 கேசஸும், குஜராத்தில் 397 கேசஸும், டெல்லியில் 393 கேசஸும், வெஸ்ட் பெங்காலில் 372 கேஸும், கர்நாடகாவில் 311 கோவிட் கேசஸும் ரெஜிஸ்டர் ஆகிருக்கு. ஸோ ஆக மொத்தம் ஒட்டுமொத்த இந்தியாலேயும் 70% ஆஃப் கோவிட் கேசஸ் இந்த 6 ஸ்டேட்டில் தான் ரெஜிஸ்டர் ஆகிருக்கு அப்படின்றத Ministry of Health and Family Welfare அவங்க வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது வந்து இந்தியன் கவர்மெண்ட்டோட லீகல் ரிப்போர்ட் தான். செகண்ட் பாயிண்டாக நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நியூ வேரியன்ட்ஸ், அதாவது புது புது பரிணாம வளர்ச்சிகளை இந்த COVID-19 எடுக்கிறதா நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம். இப்போ எந்த மாதிரியான பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு அது மியூட்டேட் ஆகி எந்த மாதிரி பரவிக்கிட்டு இருக்கு அப்படின்றத தான் இந்த டாப்பிக்கில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஹெல்த் அத்தாரிட்டிஸ்லாம் இருக்காங்களே, ஸோ வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், உலக சுகாதார நிலையம், அதுக்கப்புறம் Indian Ministry of Health Authority, இந்த ஹெல்த் அத்தாரிட்டிஸ் இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நிறைய புது வேரியன்ட்ஸ் வந்து பரவிக்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ பரவிட்டு இருக்க COVID-19 வந்து பழைய கோவிட்-19 கிடையாது, அது பழசாக நம்ம முன்னாடி நமக்கு அஃபெக்ட் ஆச்சுல அந்த கோவிட்-19 கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதில் முக்கியமாக ஒரு 3 வேரியன்ட்ஸ் இப்போ பரவிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. அதில் மொதல் ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா NB 1.8.1. So இது பார்த்தீங்கன்னா அதிகமாக பரவிட்டு இந்த கேஸ் வந்து நம்ம ஊரில் தமிழ்நாட்டில் ஒரு கேஸ் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதை வந்து இந்த NB 1.8.1 தொடர்ந்து வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் கண்காணிப்பில் வச்சிட்ருக்காங்க. ஸோ இது எப்படி அதோட கட்டமைப்புகளை அந்த ஜெனட்டிக் மாடிஃபிகேஷன் ஆகி வேக்சின் போட்டவங்களுக்கும் இது வந்து பரவக்கூடும் அப்படின்றதுனால அதோட மியூட்டேஷனை அவங்க வந்து கண்காணிப்பில் வச்சிட்ருக்காங்க. அது இல்லாமல் இன்னும் 2 என்னென்னு பார்த்தீங்கன்னா BA2, JN1 இதுவும் அதிகமாக பரவிட்டுருக்கு இப்போ வேரியன்ஸுன்னு சொல்கிறாங்க. அதிகமாக இதால் உயிர் சேதம் எதுவும் ஏற்படலை அப்படின்னாலும் நம்ம இதை பற்றி இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிட்டு இதை வந்து இதுக்கு நம்ம அகெயின்ஸ்டாக இல்லை சேஃபாக இருக்கிறது நம்மளோட கடமை அப்படின்னு நம்ம சொல்லலாம். நம்ம தேர்ட் பாயிண்ட்டாக எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எந்தெந்த ஸ்டேட் கவர்மெண்ட் எந்தெந்த மாதிரியான ப்ரிகாஷன்ஸ், அதாவது முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்திருக்காங்க, இல்லை எதை பற்றியாவது அறிக்கை கொடுத்துருக்காங்களா அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட், கர்நாடக அரசு அவங்களோட மக்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பப்ளிக் பிளேஸில் போகும்போது மாஸ்க் வியர் பண்ணிட்டு போங்கன்னு ஒரு அட்வைஸ் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ மேண்டட்டரியாக அவங்க மாஸ்க் வியர் பண்ணணுன்றதை சொல்லலை. அப்புறம் வந்து ஒரு சேஃப் டிஸ்டன்ஸை வந்து மெயின்டைன் பண்ண சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பர்சனல் ஹைஜீன், இப்போ நீங்கள் வெளியே எதனா வாங்கி சாப்பிட்றீங்கன்னா உங்களோட ஹேண்ட் வாஷ்லாம் ப்ராப்பராக பண்ணிவிட்டு வாங்கி சாப்பிடுங்க. அதுவும் இல்லாமல் வெளி ஃபுட்ஸ் எல்லாம் தவிர்க்க சொல்லி இந்த மாதிரியான ஒரு அறிக்கை தான் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவதாக ராஞ்சி அண்ட் ஜார்க்கண்ட் கவர்மெண்ட் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃப்ளூ அப்புறம் ஃபீவர் அந்த மாதிரியான ஏதாவது ஒரு சிம்டம்ஸ் வரும்போது தன்னைத்தானே வீட்டில் வந்து ஐசோலேட் பண்ணி வச்சுக்க சொல்கிறாங்க. ஸோ அது மற்றவங்களுக்கு பரவாமல் இருக்கும். அது கோவிடாக இருந்தாலும் சரி, மற்ற ஃபீவர்ஸ் ஃப்ளூவாக இருந்தாலும் அது பரவாமல் இருக்கும் அப்படின்றது ஒரு எச்சரிக்கை நடவடிக்கையாக சொல்கிறாங்க. அதை வந்து அவங்க ஃபாலோ பண்ண சொல்லி அறிக்கை விட்டுருக்காங்க. ஸோ இன்னமும் எந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டும் மாஸ்க் மேண்டட்டரியாக போடணும் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு அறிக்கையும் கொடுக்கல. ஏன்னா நம்மளோட இப்போ இருக்க கேஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா மேனேஜபிளாக தான் இருக்குது அப்படின்ற ஒரே காரணத்தால தான். ஃபோர்த்தாக என்ன ஒரு பாயிண்ட்னா, இதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட், யாரெல்லாம் வந்து பாதுகாப்பாக இருக்கணும், ஸோ யாரெல்லாம் சேஃப்டி ப்ரிகாஷன்ஸை எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வயசானவங்க. ஏன்னா வயசானவங்களுக்கு தான் வந்து இந்த நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக கோவிட்-19 ஈஸியாக அஃபெக்ட் ஆகுறது வயசானவங்களுக்கும் சின்ன பசங்களுக்கும். ஏன்னா நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கும்போது ஈஸியாக அஃபெக்ட் ஆகிடுவாங்க. ஸோ அவங்கெல்லாம் கொஞ்சம் சேஃபாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேக்சின் போட்டவங்க செகண்ட் டோசேஜ் வந்து போடாமல் இருப்பாங்க. அவங்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட், அதான் பூஸ்டர் டோசேஜ்னு சொல்லுவாங்க. அதை போடாமல் இருக்கவங்க அவங்களும் கொஞ்சம் சேஃபாக இருக்கணும். அது பத்தாததுக்கு ஹெல்த் கேர் ஒர்க்கர்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸில் ஒர்க் பண்ணுற டாக்டர்ஸ், நர்ஸ் அவங்கெல்லாம் சேஃபாக இருக்கணும். ஏன்னா அவங்க அங்கே ஒர்க் பண்ணிவிட்டு வெளியே பப்ளிக் பிளேஸில் போகும்போது அவங்க மூலிமா ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இவங்கெல்லாம் ப்ராப்பராக எதை ஃபாலோ பண்ணணும்னா, மாஸ்க்கு கண்டிப்பாக க்ரௌடட் பிளேஸில் போகும்போது போட்டுக்கிட்டு போகணும். ப்ராப்பராக ஹேண்ட் வாஷ் பண்ணியிருக்கணும், ஹைஜீனை ஃபாலோ பண்ணணும். அதுவும் இல்லாமல் க்ரௌடாக இருக்க ஏரியாஸை இவங்க வந்து கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டால் நல்லது. அப்புறம் பூஸ்டர் டோசேஜ்லாம் போடாதவங்க கன்ஃபார்ம் பூஸ்டர் டோசேஜ் போட்டுக்கோங்க. எந்த ஒரு சிம்டம்ஸ் உங்களுக்கு அதிகமாக தெரிஞ்சாலோ இல்லை அது உங்களுக்கு வரா மாதிரி இருந்தாலோ உடனடியாக ஹாஸ்பிட்டல்ஸ் போயிடுங்க. அங்கே போயிட்டு இல்லை மெடிக்கல் கேரை, மெடிக்கல் அட்டென்ஷனை எடுத்துக்கோங்க. ஒரு கான்டாக்ட்ஸ் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க சுச்சுவேஷனை பொறுத்த அளவுக்கு எல்லாமே கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருக்குது. கேசஸும் அவ்வளோ அதிகமாக இல்லை, நார்மலாக தான் இருக்குது. டெத் ரேட்ஸும் கம்மியாக தான் இருக்குது. எனிவே டெத் ரேட்ஸ் தான் இருந்தாலும் நம்ம பாதுகாப்பாக தான் இருக்கணும். அதனால் அசால்ட்டாக நம்ம விட்டுடலாம் அப்படின்னு நினைக்கவே கூடாது. எல்லாருமே ஓரளவுக்கு சேஃபாக இருந்துக்கோங்க. Stay safe, stay inform. இந்த வீடியோஸ் பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது போன்ற பல தகவலுக்கு சென்னை தமிழ் நியூஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.